பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 127:1 சொல்கிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிற பிரயாசம் விருதா என்று சொல்லி. ஆண்டவர் ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வார் என்றால் அது அசையாமல் உறுதியுடன் நிலையாக நிற்கும். நம்முடைய சுய புத்தியில சுய முயற்சியில செய்வோம் என்றால் அது தகர்ந்துவிடும். 250 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆங்கிலேய கால்வாய் பகுதியில ஒரு கலங்கரை விளக்கம் கட்டப்பட்டதாம். கடல்ல பிரயாணம் பண்ணுகிற கப்பலுக்கு வழிகாட்டு விதமாக பாறைகள் கற்கள் இருக்கிற இடங்களை காண்பிக்கும்படியாக அந்த கலங்கரை விளக்கம் கட்டப்பட்டு இருந்தது. அதை கட்டின பொறியாளர் இப்படியாக ஒரு வாசகத்தை எழுதி வைத்திருந்தாராம்: காற்றை நீ எவ்வளவு பலமாக வீச வேண்டுமானாலும் கடல் அலைகளே நான் கட்டின கலங்கரை விளக்கத்தில் மோதி பாருங்கள் என்கிற ஒரு வாசகம். பாருங்க, 2-3 ஆண்டுகள்ல அந்த கலங்கரை விளக்கம் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டு போய்விட்டது. பயங்கரமாக வீசிய காற்றும் அலைகளினால மோதி அது இருந்த இடம் தெரியாதபடிக்கு அது தகர்ந்து போய்விட்டது. பின்பு 1755 ஆண்டு ஜான் வீஸ்டன் என்கிற ஒரு பொறியாளர் அதை திரும்பவும் அதில் ஒரு கலங்கரை விளக்கத்தை கட்டி அந்த கலங்கரை விளக்கத்தில் கல்வெட்டில் ஒரு பேர் எழுதி வைத்திருந்த ஒரு வசனத்தை எழுதி வைத்திருந்தாரா, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுடைய பிரயாசம் விருதா என்று சொல்லி. அந்த கட்டிடம் கற்பாறையின் மேலே கட்டப்பட்டிருந்ததாம். மிகுந்த ஆழமாக துளையிட்டு கற்பாறைகளை கண்டுபிடித்து பின்பு கட்டப்பட்ட அந்த கலங்கரை விளக்கம் பாறையின் மேலே கட்டப்பட்டது. எனவே அது காற்று மழை புயல் வீசின போதும் சேதமில்லாதபடி நின்றதாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவாயிருக்கிற அந்த பாறை மேல கட்டப்படுமானால் அந்த கட்டிடம் நிற்கும். காற்றோ புயலோ வீசினாலும் அதை அசைக்கப்படாதபடிக்கு நிலையாக நிற்கும். கிறிஸ்து வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி நாம் செயல்படும் பொழுது அது உறுதியாக பலமாக நிற்கும். எனவே கர்த்தர் ஒரு வீட்டையோ அல்லது குடும்பத்தையோ தனிப்பட்ட வாழ்க்கையோ கட்டாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை அல்லது நாம் எழுப்பியிருக்கிற அந்த காரியம் அது விருதாகவே மாறிவிடும். எனவே என்ன செய்ய வேண்டுமானால் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். இங்க ஒரு வேத பகுதியில் நம்ம வாசிக்கிறோம் என்னென்றால், நேபுகாத்நேச்சார் சொல்றாரு, இது நான் கட்டின மகா பாபிலோன். இந்த வார்த்தை அது வாயில இருக்கும் பொழுதே அவன் கீழே விழுந்தான் அல்லது தள்ளப்பட்டு போனான். ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கியது. வெளியில் மிருகத்தைப் போல புல்லை மேய்ந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எனவே நம் சுயமாக அல்ல, தேவனை சார்ந்து செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றி உண்டு. எனவே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த காலை வேளையில நாம் சுயத்தை சார்ந்து கொள்ளாதீங்க, அது அழிவை உண்டாக்கிவிடும். தேவனை சார்ந்து, வார்த்தை சார்ந்து தாழ்மையோடு நடந்து கொண்டால் ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தருவார். உங்கள் குடும்பம் கட்டப்பட்டிருக்கும், உங்கள் பிள்ளைகள் கட்டப்பட்டிருப்பார்கள். நீங்கள் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்துல ஆண்டவர் உங்களை வைப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக முடிவில்லாத ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனவே இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து, ஆண்டவரே என்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்புங்க, அல்லது என் சபையை கட்டி எழுப்புங்க, என் பிள்ளையை கட்டி எழுப்புங்க, அவன் சிறந்தவனாய் இருக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்க. நிச்சயமாய் அவர் கட்டுகிற வீடு நிலைத்திருக்கும்.